அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, சகோதரர்களே, இன்றைக்கு
இருபத்தெட்டாம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு.
அல்லாஹ்வுடைய கிருபையால Nation Relief Foundation மூலமாக நாடு முழுவதிலும் இருக்கக்கூடிய கஷ்டப்பட்டவங்களை இனம் கண்டு, வீடு இல்லாதவங்க, அதே போல டாய்லெட் இல்லாதவங்க, நோயாளிகள், இப்படிப்பட்ட அனைவர்களுக்கும் மாஷா அல்லாஹ் குரூப்பில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் மூலமாக, அதே போல ஃபேஸ்புக்கில் பார்த்து உதவி செய்யக்கூடிய சகோதரர்கள் ஏராளமான பேர் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் இப்படிப்பட்டவங்களுக்கு செய்யக்கூடிய உதவியின் மூலமாக அல்ஹம்துலில்லாஹ் இந்த உலகத்தில் கண்ணியமான வாழ்க்கையும் மௌத்துக்கு பிறகு நிரந்தரமாக இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையிலையும் நிச்சயம் அல்லாஹு தாலா உதவி செய்வான். சகோதரர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்க இந்த வீடியோவில் Matale யிலிருந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கக்கூடிய எமது முஸ்லீம் சகோதரர்கள் வாழக்கூடிய ஒரு பகுதிக்குத்தான் நான் வந்திருக்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த வீட்டோட நிலைமை நீங்கள் பார்த்தா விளங்கும் உங்களுக்கு. மூன்று பொம்பளை பிள்ளைகளை கொண்ட ஒரு சகோதரி சகோதரருடைய வீடு இந்த இடம். சகோதரர்களே, மாஷா அல்லாஹ் இந்த இடத்துல ஆறு வீடு கட்டுவதற்காக வேண்டி ஒரு சகோதரர், Matale யை சேர்ந்த சகோதரர், இந்த இடத்துல ஆறு குடும்பத்துக்கு இந்த வீடுகளை கொடுத்திருக்கிறாங்க. அல்லாஹுத்தால் அந்த சகோதரருடைய ஆயுளை நீடிக்க வேண்டும். அந்த சகோதரருக்கு இந்த உலகத்தில் கண்ணியமான வாழ்க்கையை கொடுக்க வேண்டும். அந்த சகோதரருடைய தாய் தந்தையர் யார் இன்றைக்கு கபராளியாக இருக்கிறாங்களோ அந்த கபரை யா அல்லாஹ் நீ பிரகாசமாக்கிறியா அல்லாஹ். அந்த தாய் தந்தையர்கள் யார் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த உலகத்தில் ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுத்திரியா அல்லாஹ். ஏண்டா சகோதரர்களே, இன்றைக்கு ஆறு குடும்பங்கள் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இதுல இன்னும் மூணு நாலு வீடுகள் கட்டுறதுக்கு இருக்குது சகோதரர்களே. இந்த வீடும் கூட இன்றைக்கு கரண்ட் எடுத்தில்ல. இந்த இடத்துக்கு இந்த பாத்ரூம் பகுதி, அதாவது டாய்லெட்டிற்கும் பாத்ரூம்க்கும் முன்னான இடத்துக்கு சீட்டை போட்டு கொடுத்தேன்னு சொன்னா அவங்க உடனே இந்த வீட்டுக்கு வந்துடுவாங்க சகோதரர்களே. அவங்க சீட் போட்டு கேட்கவும் இல்லை, எங்களுக்கு ஒரு அமான தகரத்துல சரி இந்த இடத்துக்கு போட்டு தந்தா நாங்க உடனே வீட்டுக்கு வந்துடுவோம். இவங்க இந்த ஏரியாவில இருந்து Matale யிலிருந்து கணைய தூரம் போகணும் சகோதரர், அந்த இடத்துல இருந்து உடனே இந்த இடத்துக்கு வருவதற்காக இருக்கிறாங்க. நான் பள்ளி நிர்வாகத்தின் இரண்டு பகுதியிலேயும் நிர்வாகத்துடன் தொடர்பு கொண்டு நான் பேசினேன். உண்மையிலே நல்ல சகோதரர், நேரத்தை தொழக்கூடிய சகோதரர், மூன்று பொம்பளை புள்ளைகள் இருக்கு சகோதரர்களே. அதனால நாங்க அவசரமாக இந்த டாய்லெட் விஷயத்துக்காக வேண்டி அந்த கூரைகளை போட்டு கொடுத்தோம். நிலத்துக்கு மட்டுமாவது சகோதரர்களே சிமெந்தியை போட்டு கொடுத்தோம் சொன்னால் இரண்டு கதவுகள் போட வேண்டிய தேவைகள் இருக்கு சகோதரர்களே. இருக்கிற இரண்டு காம்பரா சகோதரர்களே. அதனால அவசரமாக இந்த வேலையை நாளைக்கு முடிச்சேன்னு சொன்னா இந்த இடத்துக்கு நாளை மறுநாள் இந்த இடத்துக்கு வரக்கூடிய காட்சிகளை நீங்கள் நிச்சயமாக பார்ப்பீங்க சகோதரர்களே. ஏண்டா இந்த வீட்டுக்குள்ளுக்காகினால் வெறும் தூஷாகத்தான் இருக்கும். நிலத்துக்கு கொங்கிரீட் போட்டு இருந்தாலும் சிவப்பு சிமெந்தியை போட்டு ரஃப் கப்ராத் ஒன்று அடிச்சு சிவ சிவப்பு சிமெந்தியை போட்டா மாஷா அல்லாஹ் அந்த பிள்ளைகளுக்கு துப்புரவாக இருக்க முடியும் சகோதரர்களே. அதனால இப்ப இப்படிப்பட்ட உதவி செய்வது மூலமாக அல்லாஹ் தாலா நாளை கியாமத்து நாள்ல யா நாளை கியாமத்து நாள்ல அல்லாஹ்வை நாங்க சந்தோஷமான நிலைமையில பார்க்கக்கூடியவர்கள் ஆகுவோம் சகோதரர்களே. இந்த உலகத்துல தந்திருக்கக்கூடிய இந்த சொத்து மூலமாக நாங்க இப்படிப்பட்ட வேலைகளை நாங்க செய்தோம் அல்லா இடத்துல பெரிய கூலிகள் கிடைக்கும் சகோதரர்களே. இன்றைக்கு எத்தனை குடும்பங்கள் ரொம்ப கஷ்டத்தோட இருக்கிறாங்க. நேரத்துக்கு கூலி வேலை செய்து கொண்டு இன்றைக்கு வீடு கட்ட இயலுமா சகோதரர்களே? இந்த சகோதரர் கூட இந்த தகரத்தை மட்டும் போட்டு தந்த அந்த வீட்டுக்கு வரேன்னு சொல்றாங்க. மணல் ஒரு லோட் சகோதரர்களே ஒரு பதினேழாயிரம் பதினாறாயிரம் ரூபாய் வரும் சகோதரர்களே. இந்த ஒரு மணல் லோடையும் ஒரு அஞ்சு சிமெந்தி பேக் ஆறு சிமெந்தி பேக் எடுத்தேன்னு சொன்னால் இந்த வீட்டுடைய வேலை ஒரு அளவு முடிஞ்சு அந்த வீட்டுக்கு வந்துருவாங்க சகோதரர்களே. அதனால எங்களோட தாய் தந்தை இருப்பாங்க, அவங்களோட பேர்ல சரி இந்த வேலைகளை நாங்க செய்து கொடுப்போம் சகோதரர்களே. நாங்க இந்த உலகத்தை விட்டு பிரியும் போது சகோதரர்களே என்ன சாதித்து வச்சோம், இன்றைக்கு எத்தனை குடும்பத்தை நாங்க வாழ வச்சுட்டோம் இந்த உலகத்தை விட்டு பிரியோன்னு சகோதரர்களே. மௌத்துக்கு பிறகு எங்களை பத்தி பேசிக்கொள்வாங்க. சஹாபாக்களை நாங்க யாரும் இந்த உலகத்துல நாங்க இன்றைக்கு கண்டதில்லை சகோதரர்களே. அவங்க செய்த தான தர்ம சதக்கத்துல் ஜாரியாவை இன்றைக்கு வரைக்கும் நாங்க பேசிக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நிச்சயமாக கண்ணியப்படுத்துவான் சகோதரர்களே, எந்தவித சந்தேகமும் இல்லை. அதனால சகோதரர்களே இந்த சகோதரர்களோட வீட்டுக்காக வேண்டி நாங்க அவசரமா சின்ன புள்ளைகள் பன்னெண்டு வயசு மூத்த புள்ள சகோதரர்களே, மூணு பொம்பளை புள்ளைகள், இந்த புள்ளைகளுக்கு இந்த இடத்தை அமைச்சு கொடுத்தோம்னால் எவ்வளவு பெரிய நன்மைகள் கிடைக்கும் சகோதரர்களே. ஒரு குடும்பத்தை வாழ வச்ச நன்மை கிடைக்கும் சகோதரர்களே. அதனால நாங்க ஒவ்வொருத்தர்களும் இதே மாதிரி இந்த கரண்ட் விஷயம், அதே போல இந்த துண்டில் இன்னொரு மூணு நாலு வீடு கட்டிப்படும், அதுக்குண்டான கரண்ட் வேலைகளையும் நாங்க யாரும் முன் வந்தோன்னு சொன்னா அந்த கரண்ட்டையும் எடுத்து கொடுப்போம் சகோதரர்களே. இந்த பெரிய இடத்துல இந்த காணி அவர் சும்மா கொடுத்து இருக்கிறால் நாங்க இந்த வீட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாவது செலவழிப்போமே சகோதரர்களே. அதனால இன்ஷா அல்லாஹ் இதுக்குண்டான உதவிகளை செய்வோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.